டீம் இருந்தா ரெடி ஆயிக்கங்க. அதுக்கு அடுத்த ரவுண்டு டூரிஸ்ட் பேர்ட் சாமி செட்டிப்பாளையத்துக்கு. தயவு செஞ்சு இங்க வந்துட்டு ஆஃப்லைன் டீம் வந்தாங்கன்னா கண்டிப்பா வின்னிங் தான் கொடுக்கணும். ஆல்ரெடி ரெண்டு டீமுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டேன். இதனை அடுத்து காரணியா பல்கலைக்கழகம் ரெடி ஆயிக்குங்க. அதை அடுத்து டூரிஸ்ட் பேர்ட் சாமி செட்டிப்பாளையம்.
களம் எண் 2இல் இதனை அடுத்து ஆடக்கூடிய அணியான Telungupalayam sports VLP college Kovai. நான் இது உங்களுக்கு முதல் அழைப்புனா.
களம் ஒன்றில் 46 Thadagam toss win by choose to court. Line umpire எங்கள் தலைவர் சின்னா வந்துட்டாரு. எல்லாரும் காய்ஸ் தலைவர் லைன் அம்பியர் இல்லை.
சிக்கு பிரதர்ஸ் 10, இந்துஸ்தான் இன்னும் புள்ளி துவங்கவில்லை.
அந்த கடைசிக்கு ஒரு 12 மணிக்காவது முடிச்சிடும். மதியம் பண்ணவே இல்லை.
சிக்கு பிரதர்ஸ் 10, இந்துஸ்தான் காலேஜ் இன்னும் புள்ளி எடுக்கவில்லை.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான MFKC Manathur, அதனை எதிர்த்து காருண்யா பல்கலைக்கழகம். அழைத்த குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு விடுக்கும் இரண்டாவது அழைப்பு. காருண்யா பல்கலைக்கழகம் கோவை, MFKC Manathur. நான் ரெண்டு டீம் ரெடி ஆயிக்குங்கண்ணா. இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான
நான் அசோகண்ணா அந்த நேம் லிஸ்ட் வாங்கிட்டு வாண்ணா.
களம் ஒன்றில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1.
முதல் வெற்றி புள்ளியை துவங்கியுள்ளது இந்துஸ்தான் காலேஜ். இந்துஸ்தான் காலேஜ் 1, சிக்கு பிரதர்ஸ் 11.
களம் ஒன்றில் 46 தடாகம் 2, கோவை தமிழன் 1.
நான் களம் எண் 2ல இதனை அடுத்து ஆடக்கூடிய அணியான தெலுங்குபாளையம் ஸ்போர்ட்ஸ் VLP college Kovai. நான் இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்புனா.
தொட்டா நின்னுக்கிறேன்.
46 தடாகம் 4, கோவை தமிழன் 1.
இந்துஸ்தான் 4, சிக்கு பிரதர்ஸ் 11. 4-11.
களம் ஒன்றில் 46 தடாகம் 6, கோவை தமிழன் 2 1.
அரை கொழுப்பி கொழுப்பி பாய்.
பஸ் புரிச்சுவீங்க கொஞ்சம் 2 பாயிண்டா புரிச்சுட்டாங்க. கோவை தமிழன் 2, 46 தடாகம் 6.
இந்துஸ்தான் 4, சிக்கு பிரதர்ஸ் 11.
களமொன்றில் 46 தடாகம் 7, கோவை தமிழன் 2.
இந்துஸ்தான்.
இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான டாக்டர் NGP கல்லூரி கோவை அணியும் அதனை எதிர்த்து AKC Avinashi அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகளான AKC Avinashi அணியும் அதனை எதிர்த்து டாக்டர் NGP கல்லூரி அணியும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் ஒன்றில்
இன்னொரு ரவுண்ட் இருக்கா? அதை அலௌன்ஸ் பண்ணிடு. அதுக்கு அடுத்த ரவுண்ட் எழுதிக்கோ. அதுக்கு அடுத்த ரவுண்டு டாக்டர் NGP கல்லூரி, அதனை எதிர்த்து AKC Avinashi.
களமொன்றில் 46 தடாகம் 8 9, கோவை தமிழன் 5.
இந்துஸ்தான் 4, சிக்கு பிரதர்ஸ் 11. Third raid. Sikku brothers third raid.
நான் டாக்டர் NGP கல்லூரி அணைத்தலைவர் விழாமேடைக்கு வாங்கண்ணா. சஞ்சய் சாய், சஞ்சய் சாய் கொஞ்சம் விழாமேடைக்கு வந்துட்டு போங்க.
களமொன்றில் 46 தடாகம் 13, கோவை தமிழன் 5.
கடைசி 5 நிமிடம். களமெண் 2 கடைசி 5 நிமிடம்.
களமொன்றில் 46 தடாகம் 14, கோவை தமிழன் 5.
போனஸ். இந்துஸ்தான் 5, சிக்கு
களமொன்றில்
பிரதர்ஸ் 13.
46 தடாகம் 15, கோவை தமிழன் 6.
சிக்கு பிரதர்ஸ் 14, இந்துஸ்தான் 5.
களமொன்றில் கோவை தமிழன் 6, 46 தடாகம் 15.
அண்ணா களமெண் 2 கடைசி 4 நிமிடம் அண்ணா.
Hindustan 5, Chikku brothers 14. அண்ணா அடுத்த ஆடக்கூடிய அணியான Telungupalayam sports VLP college Kovai. அண்ணா கிரவுண்டு கிட்ட வந்துண்ணா, மேட்ச் முடிஞ்சுண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா, ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கிறேன்.
களமொன்றில் 46 தடாகம் 15, கோவை தமிழன் 6. கருணா, நம்ம ஃப்ரெண்டு வராங்க, நம்ம வெளியே போக முடிக்கணும்.
இந்துஸ்தான் 5, சிக்கு பிரதர்ஸ் 14.
களமொன்றில் 46 தடாகம் 17, கோவை தமிழன் 6.
நான் கிளம்ப நேரம் கடைசி 3 நிமிடம்ண்ணா, கடைசி 3 நிமிடம். களம் இரண்டில் அடுத்த ஆடக்கூடிய அணியான Telungupalayam sports VLP college Kovai. அதனையும் அடுத்து AKC Avinashi NGP college Kovai. அண்ணா தயாரா இருங்கண்ணா. AKC Avinashi NGP college Kovai.
களமொன்றில் கோவை தமிழன் 7, 46 தடாகம் 17. களமொன்றில் இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம்.
அண்ணா களம் இரண்டில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதனை அடுத்து ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் காருண்யா பல்கலைக்கழகம் கோவை, அதனை அடுத்து MFKC Madathur.
கடைசி 2 நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் MFKC Madathur, Karunya பல்கலைக்கழகம் கோவை. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்துஸ்தான் 6, சிக்கு பிரதர்ஸ் 14, 15.
Time out for Kovai Tamilan.
Super tackle, 2 point Chikku Brothers.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். களம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம். அண்ணா தெலுங்கு பாளையம் ஸ்போர்ட்ஸ் விஐபி காலேஜ் அண்ணா வாங்கினா மேட்ச் முடிஞ்சுண்ணா.
Kovai Tamilan third raid. களமொன்றில் கோவை தமிழன் 7, 46 தடாகம் 17.
இந்துஸ்தான் 20,
களமொன்றில் இரு அணிகள்.
இந்துஸ்தான் 7, சிக்க பிரதர்ஸ் 20.
களமொன்றில் இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம்.
அதுக்கு தலைவர் கார்த்தி தான். டேய் கார்த்தி, பசங்க எத்தனை மணிக்கு வருவானுங்க? சின்ன பசங்க ரவுண்டு போட்டு விட்றதுக்கு. சரி, நான் பேசுறேன்.
சிக்கு பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணா தெலுங்கு பாளையம் ஸ்போர்ட்ஸ் விஐபி காலேஜ் கோவை அண்ணா வாங்கினா மேட்ச் முடிஞ்சுண்ணா. அதனையும் அடுத்து AKC Avinashi NGP college Kovai.
களமொன்றில் கோவை தமிழன் 7, 46 தடாகம் 19.
நொட்டி குண்டிக்கிட்டே ரவணி வந்துக்கா யூஸ் பண்ண உன் டீ வந்து குடியா வந்து டீ போட்டாங்க நமக்கு.
களமொன்றில் 46 தடாகம் 19, கோவை தமிழன் 7. களமொன்றில் இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம்.
களம் ஒன்றில் கோவை தமிழன் 9, 46 தடாகம் 19.
விளையாட்டு வீரர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நடுவர் அவர்களுக்கும் ஒரு நற்செய்தி. அனைத்து டீ கடையும் மூடப்பட்டுள்ளது. இனி டீ சாப்பிடணும்னா காலையில் 8 மணிக்கு தான் கிடைக்கும். அது நடுவர்களுக்காக இருந்தாலும் சரி, விளையாட்டு வீரர்களுக்காக இருந்தாலும் சரி, ரசிக பெருமக்களுக்காக இருந்தாலும் சரி, எல்லா டீ கடையும் அடைக்கப்பட்டுள்ளது. சரியாக காலை 8 மணி அளவில் கடை திறக்கப்படும். 8:30 மணி அளவில் டீ காஃபி வழங்கப்படும். சாப்பாடு மத்தியானம் 11 மணிக்கு கிடைக்குப்பா. இதெல்லாம் அவுட்ரு வில்லேஜ் சைடு. நீங்க சிட்டிக்குள்ள காலேஜில் படிக்கிறவங்க இங்க வந்து கேட்டால் கிடைக்குமா? ஆனைமலை, சிங்கம், புலி, கரடி இருக்கிற இடத்துல வாழ்றீங்க. இங்க வந்துட்டு விடிய காத்தால டீ கேட்குறீங்க.
நான் தெலுங்கு பாளையம் வந்துட்டாங்கண்ணா. நான் விஎல்பி காலேஜ். நான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுருக்கேண்ணா, வாங்கண்ணா.
இரணி தலைவர் கவனத்திற்கு களம் ஒன்றில் இரு அணி தலைவர்
டைம் இல்லைண்ணா, நேரத்தில் முடிக்கணும்ண்ணா, வாங்கண்ணா. அதனையும் அடுத்து AKC Avinashi NGP college Kovai அண்ணா தயாரா இருங்கண்ணா.
களம் ஒன்றில்
அதனையும் அடுத்து Sriram college A GCT Kovai. Sriram college A GCT Kovai.
களம் ஒன்றில் 46 தடாகம் 21, கோவை தமிழன் 9.